நன்றாக பகிர்ந்தீர்கள். பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தீர்கள். 110 நாடுகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அதை ஒரு ஆசீர்வாதமாக வந்திருக்கிறது. God bless you.
தேங்க்யூம்மா, thank you. எங்களுடைய கொள்கையே மற்றவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த நித்திய வெளிச்சத்துக்குள் நாங்கள் கலந்து கொண்டு இந்த காரியத்தை நாங்கள் செய்தியின் மூலமாக, வானொலி ஒலியின் மூலமாக அனுப்பி கொண்டு இருக்கிறோம். எனவே கர்த்தர் ஒருவரையும் கைவிடவே மாட்டார். ஆமேன். உங்களை என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.
Amen.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.
Amen. God bless you, Pastor. Amen. அடுத்ததாக நாங்கள் பாஸ்டர் வெங்கட் கலையத்தில் வந்து நிற்கிறார். அவரையும் நாங்கள் இப்பொழுது வரவழைப்போம். We would like to invite Pastor Venkat, who is waiting in the studios, to come and share the next word. We will welcome him. God bless you, Pastor Venkat. நாங்கள் உங்களை வரவழைக்கிறோம். வந்து 110 நாடுகளுடன் உங்கள் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.
Thank you, sister.
Amen.
ஒரு இன்னைக்கு நான் பார்க்க போறது வந்து பிலிப்பியன்ஸ் 3:1. மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாயிருக்கும். ஒரு சின்ன ஜெபத்தோட ஆரம்பிப்போம். இரக்கமும் கிருபையும் உள்ள பரம தகப்பனே, உம்முடைய நாமத்திற்கு மாத்திரமே மகிமை உண்டாவதாக. உம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலமாக எங்களுக்கு உம்முடைய வார்த்தையை போதித்தருளும். அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. அன்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. இது வந்து ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான வசனம். இந்த வசனம் பவுல் எழுதுறாரு. எங்கிருந்து எழுதுறாருனாக்க, ரோமாபுரியில ஒரு சிறையில் இருக்காரு. இப்போ ரோமாபுரி சிறை வந்து நம்ம ஊர் சிறை மாதிரி கிடையாது. இங்க பாத்தீங்கன்னாக்க இப்ப அமெரிக்காலாம் சிறையில வந்து சிறைச்சாலையில டிவி அது இது எல்லாம் இருக்கும். அது வந்து ரொம்ப இங்கே சிறை மோசமானது தான், ரொம்ப கொடுமையான டஞ்சன் அப்படின்னாக்க ஒரு படுகுழிக்குள்ள இருக்காரு பவுல். அந்த படுகுழியில இருந்து அவர் வந்து உங்களுக்கு நமக்கெல்லாம் ஒரு நிருபத்தை எழுதுறாரு. என்ன நிருபம்? இந்த நிருபத்தை படிச்சு பாத்தீங்கன்னாக்க இது வந்து சந்தோஷமாயிருங்கள் அப்படிங்கிற நிருபம். இது முதல் அதிகாரத்துல இருந்து நாலாவது அதிகாரம் வரைக்கும் சந்தோஷத்தை பத்தி தான் எழுதுறாரு. ஆனா என்ன, அவரோ ஒரு கடுமையான கட்டுக்குள்ள ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு சிறையில இருந்து இதை எழுதுறாரு. அப்ப கேள்வி வருது, எப்படி பவுல் அந்த ஒரு கஷ்டமான நிலைமையில சந்தோஷமா இருக்காரு? எப்படி இருக்காரு அப்படின்னாக்க, அவரும் கிறிஸ்துவும் இணைக்கப்பட்டது, யூனியன் வித் கிரைஸ்ட். அப்படி பார்க்க போனாக்க பைபிள்ல நிறைய வசனம் இருக்கு. ரோமர் 6, அப்புறம் கலாத்தியர் 2, எல்லா இடத்துலையும் நம்ம வந்து நாமும் கிறிஸ்துவும் இணைக்கப்பட்டதை பத்தி நிறைய வசனங்கள் பைபிள் சொல்லுது. அப்படின்னா என்ன, நாம வந்து ரட்சிக்கப்பட்ட பிறகு, முக்கியமான வசனம் வந்து யோவான் 15 இருக்கு. நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் கர்த்தருக்குள் இருக்கிறோம், அவருடைய சரீரத்துக்குள்ள இருக்கிறோம், கர்த்தர் நமக்குள்ள இருக்காரு, நாமும் அவரும் ஒன்னாயிட்டோம். அந்த ஒன்னானதுனால அவருடைய ஆவியிலிருந்து நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு சாப், ஒரு ஆவியிலிருந்து பலன் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதை நம்ம மறக்கவே கூடாது. லமெண்டேஷன்ஸ் 3:23 போட்டிருக்கு பார்த்தீங்களா? நாம் நிற்பதும் 3:22, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபையே. அவருடைய கிருபை வந்து நம்மளை காத்துக்கொண்டே இருக்கிறது. அவருடைய பலம் நமக்குள்ள இருக்கு. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, பவுல் சொல்றாரு, பிலிப்பியன்ஸ் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அப்படின்னா என்ன? நமக்கு பலன் வந்து கிறிஸ்து. அதை நம்ம முதலிடம் கொடுக்கணும். கொடுத்துட்டு அவருக்குள் நித்தியத்துக்குள் நம்ம நித்திய ஜீவனை அடைகிறோம், நித்திய ஜீவனுக்குள் இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் நமக்கு எப்பவுமே இருக்கணும். அப்படி அந்த சந்தோஷத்துல இருக்கும் பொழுது நம்ம வந்து மற்ற விஷயங்களை பெரிதுபடுத்த மாட்டோம். இப்ப வந்து ஏன் அந்த அழுத்தங்கள் பாரங்கள்லாம் நமக்கு வருது? ஏன்னாக்க நம்முடைய சந்தோஷத்தை திருடுவதற்காக. இப்ப நம்ம நெகேமியா 8:10 போட்டிருக்கு பாத்தீங்களா? Joy of the Lord is your strength. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் அப்படின்னு நெகேமியா 8:10 போட்டிருக்கு. இப்ப இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் வருதுன்னாக்க, சாத்தான் வந்து என்ன பண்றாப்புலனாக்க, என்ன பண்றான் அப்படின்னாக்க, நம்முடைய சந்தோஷத்தை திருட பார்க்கிறான். இப்ப யோவான் 10:10 பார்ப்போம். Thief comes to steal, kill and destroyன்னு போட்டிருக்கோம். யோவான் 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். திருடன்னா யாருங்க? திருடனாக்க டெவில், சாத்தான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். எதை திருட வரான்? எதை திருட வரானாக்க வசனத்தை திருட வரான். முக்கியமா திருட வர்றது வசனம், நமக்குள்ள இருக்கிற வசனம். இப்ப பாருங்களேன், இப்ப சில பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் பேர் நினைப்பாங்க ஆண்டவர் அந்த பிரச்சனை அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு நினைச்சு ஆண்டவரை தேடுறத விட்டுருவாங்க. விட்டுட்டு டிவி பார்ப்பாங்க, மற்ற விஷயங்களை பண்ணுவாங்க, ஆண்டவர் தேடுறதை விட்டுருவாங்க. ஆனா நண்பர்களே, நேர்களே, அப்பத்தான் நம்ம வந்து ஆண்டவரை தேடணும். எப்ப எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் நம்ம ஆவியில பலப்பட்டு ஜெபிச்சு ஆண்டவரை தேடி பிரச்சனைகளை கட்டணும். ஏன்னா இந்த உலகத்துல உங்களுக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துட்டார். ஆதாம் அதிகாரத்தை இழந்தார், முதலாதாம். கடைசி ஆதாம் வந்து அதிகாரத்தை எடுத்தாரு, செகண்ட் ஆடம் எடுத்து நம்ம கிட்ட அவர் கொடுத்துட்டாரு. நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம வந்து பிரச்சனைகளை மேற்கொள்ளணும். அப்படி நம்ம மேற்கொள்ளக்கூடாது, நமக்கு அந்த வெளிப்பாட்டு ஞானம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து சாத்தான் என்ன நம்ப வைக்கிறேன்னாக்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆண்டவர்கிட்ட வருது பாரு, அவங்கெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்காங்க பாரு. இஸ்ரவேலர்களுக்கு அதே இருந்துச்சு, அதே அந்த பிரச்சனைகள் இருந்துச்சு. நம்ம எகிப்திலே இருந்திருக்கலாமே, அங்கேயே போயிருக்கலாமே, அங்கே நமக்கு 3 வேளை சாப்பாடு கிடைச்சதே, எங்களை சாகடிக்குவா இங்க இந்த வனாந்தரத்துக்கு கூட்டு வந்த மோசே அப்படின்னு கொதிக்கிறாங்க மக்கள். அந்த மாதிரி சாத்தான் வந்து நம்மளை பார்க்க வைக்கிறான். இங்க பாரு, ஃபேஸ்புக்ல இதெல்லாம் இருக்கு, அவங்களாம் ஜாலியா இருக்காங்க பாரு, டிக்டாக்கை பாரு, அவ்வளவு ஜாலியா இருக்காங்க, இன்ஸ்டாகிராம் பாரு, எல்லாம் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன இங்க சோகமா உட்கார்ந்துருக்க, ஆண்டவர் தேடி நீ என்னத்தை கண்ட, தசமபாகம் கொடுத்து என்னத்தை கண்ட அப்படின்லாம் வந்து ஆண்டவர் டெவில் வந்து நம்ம மனசுக்குள்ள போடுறான். எதுக்கு? வசனத்தை திருடுறதுக்கு. அப்படி போட்டு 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 மக்கள் வந்து சோர்வாயிடுவாங்க. ஆத்மாவில் சோர்வு வந்ததும் அவங்க வந்து ஆண்டவரை நிறுத்திடுவாங்க. அந்த வசனத்தை திருடிட்டாக்க அந்த ஆளை கொல்றது ஈஸி. எனக்கு ஒரு சம்பவம் தெரியும், உண்மை சம்பவம். ஒரு அம்மா வந்து ஒரு கேன்சர்ல போயிட்டு இருந்தாங்க இந்தியாவில். எனக்கு ஒரு சபையில ஒரு போதகர் தெரியும், இந்தியாவில் இருக்க அந்த சபையில இருக்கவங்க அவங்க. அந்த அம்மா வந்து கேன்சர்ல போயிட்டு இருந்தாங்க, எதிர்த்து போராடிக்கிட்டு இருந்தாங்க, விசுவாச போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்ட்ராங்கா நின்னாங்க. ஒரு 6 மாசம் 8 மாசம் ஆச்சு, ஆனா கேன்சர் போகல. அப்ப ஒரு ஆள், இன்னொரு போதகர் வந்திருக்காரு, யாரோ ஒரு வேற சபையை சேர்ந்த போதகர் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு, ஏம்மா கர்த்தருக்கு சித்தம் இல்லை போல உன்னை குணமடைகிறதுக்கு, நீ வந்து உன்னை குணமடையணும் அப்படின்னாக்கா ஆள் இது வரைக்கும் பண்ணிட்டாங்க, ஏன் பண்ணல அப்படின்னு ஒரு விதையை போட்டு போயிட்டாரு. போனது அன்னைக்கு ராத்திரி அந்த அம்மாவுக்கு ஒரு மனச்சோர்வு வந்துருச்சு. உடனே ஆண்டவர் நம்ம நேசிக்கல போல, நம்ம வந்து அவர் வந்து நம்ம குணப்படுத்த மாட்டார் போல அப்படின்னு நினைச்சு தூங்க போயிருக்காங்க. மறுநாள் செத்து போயிட்டாங்க. அப்படின்னா என்ன? வசனத்தை சாத்தான் திருடிட்டான். அது திருட வச்சு, திருடுறது வந்து ஒரு போதகரே வந்து சொல்லி வசனத்தை சாத்தான் திருட விட்டுட்டாங்க. வசனம் போயிடுச்சு. அவங்க விசுவாசம் நிற்க முடியல, செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு இருக்க எதிர்காலம் போச்சு. அதனால திருடன் வந்து என்ன பண்றான்னாக்க, வசனத்தை திருடணும். வசனத்தை திருட்டு ஆளை ஈஸியா கொண்டுடலாம். ஆளை கொண்டுட்டாக்க அந்த ஆளுக்கு இருக்க டெஸ்டினி, ஸ்டீல் கில் அண்ட் டெஸ்ட்ராய்னாக்க அந்த ஆளுக்கு இருக்க ஒரு கர்த்தர் வைத்திருக்கும் திட்டம். எல்லாருக்கும் நேயர்களே, ஆண்டவர் யாரையும் சாதாரண படைக்கல. எல்லாருக்கும் ஒரு காலிங் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு திட்டம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு அழைப்பு இருக்கு. எல்லா மக்களையும் ஆண்டவர் விரும்புறாரு, நேசிக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு பிளான் வச்சிருக்காரு. நமக்கு ஜெரமியா 29:11 தெரியும். For I know the plans I have for you, declares the Lord, plans to prosper you, not to harm you. இதுல என்ன போட்டிருக்கேனாக்க, எரேமியா 29:11 ஜெகரியாக்கு அப்புறம் எரேமியாவா? ஒரு நிமிஷம் இருங்க. எரேமியா 29:11.
ஒரு நிமிஷம் அதை படிப்போம். எரேமியா 29:11 அதில் போட்டிருக்கோம், நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கென ஏதுவான நினைவுகளே. அதனால கர்த்தர் எல்லாருக்கும் ஒரு பிளான், ஒரு பர்பஸ் வச்சிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு காரியம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு திட்டம் இருக்கு, ஒரு அழைப்பு இருக்கு. அந்த அழைப்பு வந்து போயிடுச்சு, டெஸ்டினி போயிடுச்சு. அதனால நம்ம வந்து வார்த்தையை விடக்கூடாது. நம்ம ஒரு அழுத்தங்கள் பாரங்கள் வரும் பொழுது நம்ம எங்கே இருந்து வருது அது அந்த பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம வந்து கவனத்தில் வைக்க வேண்டாம். அது ஆண்டவர்கிட்ட இருந்து வரல, கர்த்தர்கிட்ட இருந்து வரல, அது வேற டெவில்கிட்ட இருந்து வருது. ஆனா கர்த்தர்கிட்ட வர மாதிரி திசை திருப்புறான். அதனால நம்ம வந்து நிறைய மக்கள் ஏமாந்து போறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இது எப்படின்னாக்கா, இங்க ஸ்பெயின்ல வந்து புல் ஃபைட்டிங் இருக்கும், காளை அடக்கிறது. காளை அடக்கும் போது மேட்டடோர்னு காளை அடக்கிறவர் வருவாரு. வந்து அவர் சிகப்பு கலர் ஒரு துணியை காமிப்பாரு. அந்த துணி தான் எதிரி நினைச்சு காளை வந்து துணியே குத்திக்கிட்டு இருக்கும். கடைசி வந்து அந்த காளை களைச்சு போனதும் அவர் வந்து காளை கொன்றுவாரு. அப்படின்னா என்ன, உண்மையான எதிரி இந்த மேட்டடோர், காளை அடக்கிறவர், அவர் மேல பாயாது, அந்த சிகப்பு துணி மேலேயே பாஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் நடக்குது. மக்கள் வந்து யாரு அந்த பாரத்துக்கு பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு தெரியாம ஏமாந்து போயிடுறாங்க. அதனால நம்ம வந்து மனச்சோர்வான விஷயங்கள் வரும்பொழுது, பாரங்கள் அழுத்தங்கள் வரும்பொழுது, நம்ம ஆவியில களி கூர்ந்து ஆவியில ஜெபிச்சு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறாரு. Christ in us the hope of glory. அண்ட சராசரங்களையும் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர், அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். அவர் வந்து நமக்குள்ள இருக்கிறாரு. நம் மூலமாக கர்த்தர் ஜீவிக்கிறாரு. கலாத்தியர் 2:20 படி. அதை நம்ம கர்த்தர் நம்மை விட்டு நீங்குவதும் இல்லை, விலகுவதும் இல்லை. எப்பொழுதும் நம்ம கிட்ட இருக்கிறாரு. அவருடைய வல்லமை நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நினைவு கொண்டு நம்ம வந்து அந்த சாத்தானை எதிர்த்து போராடணும். போராடி அந்த காரியத்துல வெற்றி பெறணும். சில முக்கியமான சில ஸ்டெப்ஸ் இருக்கு. என்னன்னாக்க, நமக்கு ஒரு பிரச்சனைகள் பாரங்கள் வரும்பொழுது நமக்குள் கர்த்தர் இருக்கிறார். நம்ம வந்து கர்த்தரோட யூனியனோட Christ, we are in union with Christ. கர்த்தருக்குள் ஒன்றாக இருக்கிறோம், கர்த்தர் நமக்குள்ள ஜீவிக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம வந்து அறிக்கையிடணும். நம்ம வந்து அதை தியானிக்கணும். தியானிச்சுட்டு அந்த பிரச்சனைகள் பாரங்கள் இருந்து நம்மளுடைய கண்ணை எடுத்துட்டு நம்ம வந்து கர்த்தரை நோக்கி பார்க்கணும். கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறாரு, கர்த்தரை நோக்கி பார்க்கணும், அவருடைய வசனத்தை நோக்கி பார்க்கணும், அவருடைய வாக்குத்தத்தங்களை நோக்கி பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது நமக்குள்ள ஒரு பலன் உண்டாகும்.
அது வந்து அப்படி பலன் உண்டாகும் பொழுது அந்த எதிரி வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவான். அத்தோட நம்ம என்னன்னாக்க, நமக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஜெலசியோ பொறாமையோ இல்லாம நம்ம வந்து ஒருத்தங்க கர்த்தர் உங்களை ஒரு விஷயத்தை பார்க்க வைக்க, ஒருத்தருக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஒரு ப்ரமோஷன் வருது, ஒரு கார் வாங்குறாங்க, உங்களை பார்க்க வச்சாக்க என்ன அர்த்தம்னாக்க அடுத்து உங்களுக்கு அந்த கார் வரப்போகுது. எப்படி நீங்க வந்து அவரை வாழ்த்தும் பொழுது நீங்க அவரை பத்தி ஜெலசி ஆகக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது, நல்ல விஷயங்களை நினைக்கும் பொழுது, இந்த மாதிரி கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறாரு, நம்மளுடைய ஆசீர்வாதங்களை நம்ம கவுண்ட் பண்ணும் பொழுது, கவுண்ட் your பிளஸிங்ஸ்ங்கிறாங்களா, நம்ம ஆசீர்வாதங்களை எண்ணும் பொழுது நமக்கு வந்து அந்த சோறு நம்ம விட்டு விலகி போயிடும். முக்கியமா நினைக்க வேண்டியது, கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறாரு, இந்த பிரச்சனை கர்த்தர் இருந்து வரல, சாத்தான் இருக்கு, நம்ம எதிர்த்து போராடி வெற்றி கொள்ளணும், அந்த பாரங்களை ஜெயிக்கணும், அழுத்தங்களை ஜெயிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி பண்ணும் பொழுது நம்ம கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க முடியும். இது ஒரு வலியுறுத்துற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்றேன். எப்படின்னாக்க, ஒரு ஆள் வந்து ஒரு சின்ன பறவை வளர்த்துக்கிட்டு இருந்தாராம். அந்த பறவை அப்பப்போ பாடுமா, நல்லா நல்லா பாடக்கூடிய பறவை. அந்த பறவையை வந்து நைட் என்ன பண்ணுவாருனாக்க, அந்த பறவை வளர்க்குறவர் நல்ல ஒரு கனத்தை போரை வச்சு பொருத்திடுவாராம். அப்பதான் நைட்ல வந்து அந்த மற்ற வெளிச்சங்கள்லாம் வராது, பறவை நல்லா தூங்கும், ஆரோக்கியமாக சொல்லிட்டு மூடிடுவாராம். அப்ப அப்படியே சில சமயம் அந்த படம் பல நைட்லயும் அது பாடுமா, தூங்கும் போதெல்லாம் மூடி வர சாயங்காலம் 6 மணி 8 மணி கிட்ட பாடும் போல. அப்ப சாயங்காலமா அந்த பறவை அந்த அந்த ஓன அந்த பறவை வளர்க்குற பாக்குறதுக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்தாராம். வந்ததும் பார்த்தாக்க பறவை பாடிக்கிட்டு இருக்கான். ஆனா ஃபுல்லா போர்த்தி இருக்கு, போரை வச்சு போர்த்தி இருக்கு. அவர் கேட்டாரா, அந்த பறவை என்ன வெளி உலகத்தை பார்க்க முடியாது, இப்ப சூரிய உதயத்தை பார்க்க முடியாது, பச்சை இலைகளை பார்க்க முடியாது, உங்களை பார்க்க முடியாது, எதுக்கு பாடுது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த ஓனர் சொன்னாராம், அந்த பறவை வளர்க்கிறவரு, ஏன்னாக்க இருட்டிலையும் பாட அந்த பறவை பழகி கொண்டு விட்டது அப்படின்னாருனா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சூரியன் இருக்கும் பொழுது நல்லா எல்லாம் போயிட்டு இருக்கும்போது, பிரகாசம், வாழ்க்கை பிரகாசம் இருக்கும்போது பாடுறது ரொம்ப ஈஸி, எல்லாம் பாட முடியும். நம்ம மலை உச்சியில இருக்கோம், எல்லாம் நல்லா நடக்குதுனாக்கா எல்லாம் நம்ம பாட முடியும். ஆனாக்க நம்ம பள்ளத்தாக்குல இருக்கும் பொழுது, ஒரு பாரங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுது நம்மால் பாட முடியுமா? முடியும். எப்ப? நம்ம அதை பழகும் பொழுது, அதை பராம நம்ம பாடி பழகணும். பிரச்சனைகள் இருக்க அப்ப வந்து துதித்து ஆராதித்து கர்த்தரை நாமத்தை உயர்த்தி பாட கத்துக்கணும். அப்படி பண்ணும் பொழுது கட்டுக்கள் உடையும், உடைஞ்சு மக்கள் விடுதலை பெறுவார்கள். அதைத்தான் பவுலும் சீலாசும் சிறைச்சாலையில பண்ணாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ல பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்து ஆராதனை பண்றாங்க. பண்ணும் பொழுது கட்டுக்கள் உடைஞ்சு அவங்க வந்து விடுவிக்கப்படுறாங்க. ஒரு சின்ன ஜெபத்தோடு முடிப்போம். ஆண்டவரே, உம்மை துதிக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. பிரச்சனைகள், பாரங்கள், அழுத்தங்கள் வரும் பொழுது உம்மை துதித்து ஆராதித்து வெற்றி பெற எங்களுக்கு கிருபை செய்யும்.
கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆசீர்வதியும். அன்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். நன்றாக ஒரு வார்த்தையை கொண்டு வந்தீர்கள். பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. ரெண்டு நல்ல ரெண்டு கதைகளையும் சொன்னீர்கள். ரெண்டு பெரிய அது ஒரு டெஸ்டிமனியாகவும் இருந்தது. முதல் டெஸ்டிமனி ஒரு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்தது. ஏனென்றால் நாங்கள் அதிலிருந்து கற்றுக்கொண்டோம். இந்த மாதிரி நாங்கள் அந்த சாத்தானுக்கு அந்த இடத்தை கொடுக்கக்கூடாது, விடக்கூடாது. அதுக்கு மேன்மையாக நாங்கள் அதுக்கு மேலாக நின்று எங்களோட பவர் அண்ட் அத்தாரிட்டியை நாங்கள் அதை பலன்படுத்த வேணும். I would like to share that in English with a few words, what the pastor has been sharing. Pastor Venkat has been sharing, first of all, from Philippians 4:13, where it says, I can do all things through Christ who strengthens me. And in saying that, we have the power and the authority that the Lord has already bestowed upon our lives for the believers. And we have to always come through that power and authority and function in that because of the spirit realm that we work with. Even though in John 10:10, it says that the devil, the enemy, has come to steal, kill, and destroy. But the Lord Jesus said that he has come to give us life, and that is more abundantly. And even saying so, we have to know who our enemy and identify where the focus of where it's coming from, and then work against it with that power and authority, and don't succumb to that evil circumstance, but come above it. And just like he shared two beautiful ways in which how this lady who was a lady and a believer of the church, when she came to the latter end of her life through standing very firm in her faith against cancer, but when she was struck by the thing that she could have probably overcome it by the faith she had, but somehow there was a negative word that was brought forth by us, somehow somebody who went and shared it with her, and she was then down, went into a place of being, low in her faith, and that was the way in she was kind of succumbed to the very downfall of her destiny. And I personally can share you one little thing where one person had an out-of-body experience where the Lord has shown this person people who died prematurely, only because they did not fight for their destiny. They did not fight for the Lord had for their will, and they gave in and gave up, and that's why they had to pass away much earlier than how the Lord would have otherwise, been able to bless them with a longer life. That is part of the message, but that I would like to share also alongside. But the pastor's message was powerful with power and authority that has to come in a believer's life to overcome the trials and temptations in our lives. And in doing so, He shared many another powerful testimony as well. And it was a beautiful testimony about a little bird that would, a singing bird that he would sing through the day and night, and the owner would cover him up under a blanket, and even under the blanket being a little dark, he would still sing under the blanket. And the real gist of that very little story was to say how people, when it's shining and we're up in a mountain experience, they would sing and do all of those things. But when they go through the valley experiences, they lose their song and they do not overcome it through the joy of the Lord is thy strength. And also, being able to fight the battle, know your destiny, and also know your enemy. You should be able to identify with your enemy to be able to fight the battle. And then you will be an overcomer. And God has already given us that power and authority, and we are more than conquerors through whom we have believed. And that is the just the very essence of how the pastor has been sharing. Very wonderful message, encouraging word. Thank the Lord for the message. Thank you, Pastor Venkat. நன்றாக பகிர்ந்தீர்கள். Thank you very much. God bless you.
Thank you, sister. Thank you.